ஓம் கணபதியே நமோ நமக. ஓம் முருகா குருமுருகா அருள்முருகா அந்தமுருகா சிவசக்தி பாலகணேசன் முகனே சராசரனே என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க. இன்னைக்கு நாம முருகரால் அடியெடுத்து கொடுத்த திரு அருணகிரிநாதரால் இயற்றப்பட்ட திருப்புகழோட நூற்றி எழுபதாவது பாடலை பார்க்க போறோம். பார்க்கலாங்களா? ஓம் ஸ்ரீ மிங் க்ளீங் கம் கங்கன்பதி வரவரத சர்வஜனமாஸ்மானே சுவாகா. ஓம் குண்டலினி புரவாசினி சண்டமுண்ட விநாசினி பண்டித சியமனமுனி வாராகி நமோஸ்துதே. அஷ்டலட்சுமி சுரபிணி அஷ்டதாரித்ய நாசினி இஷ்டகாம பிரதாயினி வாராகி நமோஸ்துதே. இப்ப நூற்றி எழுபத்தி எழுபதாவது பாடல். நாதவிந்து கலாதி நமோ நம. வேத மந்திர சுரூபா நமோ நம. ஞான பண்டித சுவாமி நமோ நம. வெகுகோடி நாம சம்பு குமாரா குமாரா நமோ நம. போக அந்தரிபாலா நமோ நம. நாகபந்த மயூரா நமோ நம. பரசூர சேத தண்ட வினோதா நமோ நம. கீத கிங்கினி பாதா நமோ நம. தீர சம்பிரம வீரா நமோ நம. கிரிராஜா தீபமங்கல ஜோதி நமோ நம. தூய அம்பல லீலா நமோ நம. தேவ குஞ்சரிபாகா நமோ நம. அருள்தாராய் ஈதலும் பல கோலால பூஜையும் ஓதலும் குண ஆசார நீதியும் ஈரமும் குரு சீர்பாத சேவையும் மறவாத ஏழ் தலம் புகழ் காவேரியால் விளை சோழ மண்டல மீதே மனோகர ராஜ கெம்பிர நாடாளும் வயலூரா ஆதரம் பயில் ஆரூரர் தோழமை சேர்தல் கொண்டவரோடே முனாலினில் ஆடல் வெம்பரின் மீதேறி மா கையிலேகி ஆதி அந்த உலாவாசு பாடிய சேரர் கொங்குவை காவூர் நன்னடதில் ஆவினன்குடி வாழ்வான தேவர்கள் பெருமாளே. அதாவது இது வந்து திரு திருக்கற்குடி அல்லது உய்யக்கொண்டான் என்று வழங்கப்படும் திருச்சிக்கு அருகில் வயலூருக்கு போகும் வழியில் உள்ளது. இதோட பாடலோட விளக்கத்தை பார்ப்போம். நம்ம மெல்லமாவே பார்க்கலாம். நாத விந்து கலாதி நமோ நம. அதாவது லிங்கம் பேரம், அதாவது சிவனும் சக்தியுமாய் ஆகிய தத்துவங்களுக்கு மூலப்பொருளே போற்றி போற்றி.
வேத மந்திர சொரூபா நமோ நம. அதாவது வேதங்கள் மந்திரங்கள் இவற்றில் உருவமாக விளங்குபவனே போற்றி போற்றி. ஞான பண்டித சுவாமி நமோ நமக. பேரறிவுக்கு தலைவனான தெய்வமே போற்றி போற்றி. வெகு கோடி நாம சம்பு குமாரா நமோ நமக. பல கோடிக்கணக்கான திருப்பெயர்களை கொண்ட சிவனின் புதல்வனே நமோ போற்றி போற்றி. அதாவது வந்து நமக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒவ்வொருத்தருக்கும் பெட் பெட் நேம் வைப்போம். நிறைய பேருக்கு நமக்கு பிடிச்சிருந்தது நம்மளை பிடிச்சிருந்தா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நேம் வைப்பாங்க. அப்போ பல கோடி நாமங்கள் இருக்கான். அப்போ எவ்வளோ பேருக்கு உலகத்துல இருக்க எல்லாருக்கும் பிடிச்சா செல்லப்பிள்ளை விநாயகரும் முருகரும். ஆஹ் வெகு கோடி நாம சம்பு குமாரா நமோ நமக. பல கோடிக்கணக்கான திருப்பெயர்களை கொண்ட சிவனின் புதல்வனே போற்றி போற்றி. போக அந்தரி பாலா நமோ நமக. அதாவது அனைத்து உயிர்களுக்கெல்லாம் இன்பங்கள் அளிக்கும் பார்வதியின் குமாரனே போற்றி போற்றி. இன்பங்கள் இங்க சொல்றது வந்து நிலையான பரிசுத்தமான நேர்மையான முறையில் வரக்கூடிய அந்த மெய்யறிவு. ஓகேங்களா? நாகபந்தா மயூரா நமோ நமக. தன் காலினால் பாம்பை அடக்கி கட்டியுள்ள மயிலை வாகனமாக கொண்டவனே போற்றி போற்றி. பரசுரர் செய்த தண்ட வினோதா நமோ நமக. எதிரிகளான சூரர்களை தண்டித்து அழிக்கும் திருவிளையாடல் புரிந்தவனே போற்றி போற்றி. கீத கிங்கினி பாதா நமோ நமக. இசை ஒலி எழுப்பும் ச சதங்கைகளை உடைய திருப்பாதங்களை கொண்டவனே போற்றி போற்றி. ஒரு சிலவங்களுக்கு வந்து ரொம்ப கனிவாக இருப்பாங்க. காலில் பார்த்தீங்கன்னா எப்பவும் நல்லா பட்டையாக கொலுசு, மேட்டி போட்டு இது போட்டு அதெல்லாம் இப்போ மாறிட்டு வருது. அஃப்கோர்ஸ் லைஃப் ஸ்டைலுக்கு தகுந்த மாதிரி. பட் ஸ்டில் இன்னும் பீப்புளெலாம் வந்து அப்படி தான் இன்னும் இருக்கிறாங்க. நான் முருகர் பார்த்தீங்கன்னா எப்போவுமே அது அழகான குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து ஆம்பளை பசங்க பொம்பளை பசங்க ரெண்டு பேருக்குமே நம்ம கொலுசு போடுவோம் இல்லையா? முருகர் வந்து ரொம்ப செல்லப்பிள்ளை. அதனால அவர் காலில் பார்த்தீங்கன்னா இந்த கிங்கினின்னு சொல்லுவாங்க. செல்ல செல்லுன்னு நடக்கும்போது அந்த அந்த குழந்தை அடி எடுத்து வைக்கும்போது தத்தி தத்தி நடக்கும்போது அது நல்லா சவுண்டு கேட்கும். அதுதான் கிங்கினின்னு சொல்லுவாங்க. அதுதான் என்ன சொல்கிறாங்கன்னா, கீத கிங்கினி பாதா நமோ நமக. இசை ஒலி எழுப்பும் சதங்களை உடைய சதங்கைகளை உடைய திருப்பாதங்களை கொண்டவனே போற்றி போற்றி. தீர சம்பரம வீரா நமோ நம. மிகவும் பராக்கிரமசாலியான போர் வீரனே போற்றி போற்றி. கிரிராஜா மலைகளுக்கெல்லாம் அரசனே தீப மங்கள ஜோதி நமோ நமக. திருவிளக்குகளின் மங்களகரமான ஒளியே போற்றி போற்றி. அது முன்ன சொன்ன மாதிரி தான் ஒரு விஷயம் நம்ம எடுத்துக்கிட்டோன்னா அதை ரொம்ப டீப்பாக அனலைஸ் பண்ணலாம், இல்லை அது ஒரு சிலவங்களுக்கு பார்க்கும்போதே புரிஞ்சிடும். முருகப்பெருமான் யார்? சிவபெருமானோட நெற்றிக்கண்லேருந்து தோணும். அது பார்த்தீங்கன்னா ஞான ஒளின்னு சொல்லுவாங்க, மெய்யறிவுன்னு சொல்லுவாங்க, தீப ஒளின்னு சொல்லுவாங்க. அது எல்லாமே அதுதான் இருக்கு. இப்போ வீட்டில் விளக்கேற்றுறது வெறும் இருட்டை போக்கி வெளிச்சம் கொடுக்கும். நம்ம அறியாமை நமக்கு ஒரு மெய் அறிவை கொடுக்கறதுக்கு தான் அந்த ஒளி. பரிசுத்தமானதுன்னு நம்ம ஒவ்வொரு நம்மளை பரிசுத்தப்படுத்திக்கிறோம். இதோட மனசு, நம்ம அறிவை, அதுதான். ஸோ அந்த ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், முருகனோட கைப்பிடிச்சவங்களுக்கு முருகர் வந்து மெய் அறிவை கொடு கொடுப்பாருன்னு. ஏன் அறிவால் நான் இதை செஞ்சேன், நான் அதுக்கப்புறம் ஏன் உழைப்ப போட்டிருக்கேன் அப்படின்னு யாராவது சொன்னால் அதெல்லாம் அர்த்தம் இல்லை. அந்த அறிவும் அந்த உழைப்பும் நமக்கு அந்த அந்த ஆற்றலுமா இருக்கிறது யாருன்னா அதுதான் கடவுள். ஸோ பரிசுத்தமான தீபமங்கல ஜோதி நமோ நமக. திருவிளக்குகளின் திருவிளக்குகளின் மங்களகரமானவனே போற்றி போற்றி, மங்களகரமான ஒளியே போற்றி போற்றி. தூய அம்பல லீலா நமோ நமக. பரிசுத்தமான பரவெளியில் லீலைகள் புரிபவனே போற்றி போற்றி. அதாவது வந்து நம்ம சாஷ்டாங்கமா நம்மள அவங்க கிட்ட கொடுத்துட்டோம்னு நினச்சிக்கோங்களேன், பரிசுத்தமா சரணாகதி அடைஞ்சிட்டோம்னா நம்ம நம்ம இப்போ இந்த நொடி நான் என்ன பண்ணணும், என் வேலையை என்ன பண்ணணுமோ அதை பண்ணுங்க, அவ்வளோதான். தூய அம்பல லீலா நமோ நமக. பரிசுத்தமான பரவலி பரவெளியில் லீலைகள் புரிபவனே போற்றி போற்றி. தெய்வ குஞ்சரி பாகா நமோ நமக. தேவயானையை மனாட்டியாக பக்கத்தில் கொண்டவனே போற்றி போற்றி. அருள் தாராய், உனது திருவடிகளை கொடுத்து அருள்வாயாக. அதாவது தீட்சை கொடுப்பாயாக. இது இன்னொரு சூட்சமான ஒன்று. தீட்சை பார்வையால கொடுக்கலாம், ஆஹ் கையால ஸ்பரிசத்தினால பண்ணலாம், இல்லை கால்களால இது பண்ணலாம், தீட்சை அளிக்கலாம். ஸோ அதுதான் உன்னோட திருவடிகளை கொடுந்தா எனக்கு தீட்சையினை ஆட்கொள்வாயாக. ஈதலும் பல கோலாகல பூஜையும் ஓதலும் குண ஆசார நீதியும் தானம் பல சிறப்பான பூஜைகள் செய்தல், நல்ல நூல்களை படித்தல், சற்குணம் ஒழுக்கம் நியாயம் ஈரமும் குரு சீர்பாத சேவையும் மறவாத கருணை குருவின் திருப்பாதங்களை சேவித்தல் ஆகியவற்றை மறவாமல் கடைபிடிக்கும் சோழ மண்டலத்தில் ஏழு தலம் புகழ் காவேரியால் விலை ஏழு உலகங்களிலும் உள்ளோரும் மெச்சுகின்ற காவேரி நதியால் செழித்து வ வளமுறும் சோழ மண்டல மீதே மனோகர ராஜ கம்பீர நாடாளும் நாயக.
அதாவது சோழ மண்டலத்தில் மனதுக்கு மகிழ்ச்சி கொடுக்கும் ராஜ கம்பீரம் என்னும் நாட்டை ஆளுகின்ற அரசனே, வயலூரா வயலூருக்கு தலைவா, ஆதரம் பயில் ஆரூரர் தோழமை தன் மீது அன்பு வைத்த திருவாரூராரின் அதாவது சுந்தரமூர்த்தி பெருமானது நட்பை சேர்த்தல் கொண்டவரோடே மா முனாலினில் அதாவது முனாலினில் நாடியவராய் அவருடன் முன்பொரு நாள் ஆடல் வெம்பரி மீதேறி மா கையிலி கையிலையிலே கே அதாவது ஆடலில் சிறந்த விரும்பத்தக்க குதிரை மீது ஏறி கையிலை மாமலைக்கு போய் அங்கே ஆதி அந்த உலா ஆதி அந்த உலாவவாசு உலாவாசு ஆதி அந்த உலாவாசு பாடிய அதாவது ஆதி உலா எனப்படும் அழகிய கைலாய ஞான கலிவெண்பாவை பாடலாக பாடிய சேரர் கொங்குவை காவூர் நடாதில் சேரர் பெருமானாம் சேர சேரமான் பெருமான் நாயனாருக்கு உரிதான கொங்கு மண்டலத்து வைகாவூர் என்னும் சிறந்த நாட்டு பகுதியில் இருக்கும் ஆவினன்குடி வாழ்வான தேவர்கள் பெருமாளே, திரு ஆவினன்குடி பழனிமலையில் அடிவாரம் என்னும் தலத்தில் வாழ்வு கொண்டிருக்கும் தேவர்களின் பெருமாளே. நம்ம பழனி முக்கியம், அங்கே இருக்க திரு ஆவினன்குடின்னு இருக்கு, அங்கேயும் முக்கியம். ஸோ அங்கே ரெண்டு இடத்துலையும் பெருமானை பார்க்கறது ரொம்ப ரொம்பவே நல்லது. சரிங்களா? ஓகே. உருவாய் அருவாய் உலகாய் இலகாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. ஓம் குண்டலினி புரவாசினி சந்தமுண்டவனாசினி பண்டித முனிவராய நமஸ்துதே. அஷ்டலட்சுமி ஸ்வரூபிணி அஷ்டதாட்சனாசினி இஷ்டகம் பிரதாயின வராய நமஸ்துதே. அதாவது கொங்கு நாட்டில் மன்னனாக ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு சேரமான் பெருமான் ஆண்டார். அவர் சைவக்குரவர் நால்வரில் ஒருவரான சுந்தரரின் நண்பர். சிவபிரான் சுந்தரரை கையிலைக்கு அழைத்த போது சுந்தரர் தமது நண்பரும் உடன் வர வேண்டும் என விரும்பினார். சேரமான் குதிரையில் ஏறி கைலைக்கு விரைந்து சென்றார். சுந்தரர் இன்னும் வராததால் கையிலை கதவு அடைக்கப்பட்டிருந்தது. அப்போது சேரமான் ஆதி உலா என்ற பாடலை பாட கைலையின் கதவுகள் திறந்தன. சுந்தரருடன் சேரமான் கைலை பதம் சேர்ந்தார். பெரிய புராணத்துல சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஸோ இப்போ நம்ம அடுத்த பாடல் பார்ப்போம்.